கோவை மருதமலையில் குப்பை கிடங்கில் திடீர் தீ விபத்து. அதிகாரிகள் நாளை ஆய்வு செய்ய இருந்த நிலையில் தீ பற்றியுள்ளது. மர்ம நபர்கள் வைத்து சென்றதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு. கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மருதமலை சோமையம்பாளையம் குப்பை கிடங்கு உள்ளது. சுற்றியுள்ள குடியிருப்பு பகுதியில் சேகரிக்கப்படும் குப்பைகள் தினம்தோறும் அங்கு கொட்டப்படுகிறது. மலைப்பகுதியை ஒட்டியுள்ளதால் குப்பைகளை உண்ணும் யானைகள் அந்த வாசனையால் ஈர்க்கப்பட்டு குடியிருப்பு பகுதிகள், விவசாய நிலங்களில் அட்டகாசம் செய்வதாக அப்பகுதி மக்கள் புகார் கூறுகின்றனர். இது மட்டுமல்லாமல் இயற்கையின் கோடையான மருதமலை பகுதியில் சுற்றுச்சூழல் பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. எனவே யானைகள் உள்ளிட்ட வனவிலங்குகள் மற்றும் பொதுமக்கள் நலன் கருதி சோமையம்பாளையம் குப்பை கிடங்கு உடனடியாக அகற்ற வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வந்தனர். இந்நிலையில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ சோமையம்பாளையம் குப்பை கிடங்கில் குப்பைகளை தரம் பிரித்து மக்கும் குப்பைகளை உரமாகவும் மக்காத பிளாஸ்டிக் போன்ற குப்பைகளை தனியார் தொழிற்சாலைகளுக்கு விற்பனை செய்ய வேண்டும். இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு குறிப்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலையிட்டு தீர்வு காண வேண்டும். கழிவு மேலாண்மையில் தமிழக அரசு உள்ளாட்சி அமைப்புகளும் தீவிரம் கவனம் செலுத்த வேண்டும் என கடந்த சில தினங்களுக்கு முன்பு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் இதுகுறித்து ஆய்வு செய்ய அதிகாரிகள் நாளை அங்கு செல்ல உள்ள நிலையில் திடீரென இன்று குப்பை கிடங்கு தீப்பிடித்து எரிந்து கொண்டுள்ளது. மர்ம நபர்கள் யாரேனும் தீ வைத்து சென்றார்களா அல்லது தீ விபத்து ஏற்பட்டதா என்பது குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.